ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு அதிரடியான ஜோதிட தாள்களை தான் ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சுழற்றி அடிக்கக்கூடிய சுக்கிரன் வந்து வலுவாக பத்து நாட்கள் அமர போகிறாரு. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அசுரரி வாக்கு மூலம் இதுதான் நடக்கும் என்பது புரட்டாசியில் சொல்லப்பட்டிருக்கு. அதை தான் இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ரிஷப ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்க போதுங்கிறத உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஆங்கில மாதத்தில் தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதம் நடந்துட்டுருக்கு. இந்த மாதத்தில் தான் தமிழ் மாதம் வந்து ஐந்தாவது மாதமான ஆவணி மாதம் முடிந்து ஆறாவது மாதமானது பிறந்தது. பிறந்த இந்த ஆறாவது மாதம் புரட்டாசி மாதம். தமிழ் மாதத்திலே அதிக தெய்வீகமான மாதங்களில் மூணு இருக்குல்ல, அதில் இதுவும் ஒன்று. ஸோ இந்த புரட்டாசியில் பெருமாளுக்குரிய மாதம் என்பது குறிப்பிடப்படுது. பெருமாளை இந்த மாதம் சனிக்கிழமை வழிபாடு செய்கிறது பல பேர் வீடுகளில் இருக்கக்கூடிய விசேஷமான ஒன்று. ஸோ இந்த புரட்டாசியில் கடைசி பத்து நாட்கள் கிரகங்கள் மாறுற மாதிரி இருக்குது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். ஸோ சுழற்றி அடிக்கிற மாதிரி சுக்கிரன் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் வலுவாக அமைந்திருக்கிறது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே ஆபத்தை ஏற்படுத்தும். அதில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியாக இருக்குங்கிறத தான் அவங்கவுங்க நட்சத்திரத்துக்கு ஏற்பவே ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ரிஷப ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு இந்த பத்து நாட்கள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. அதுக்கெல்லாம் முன்னாடி இதில் நடக்கக்கூடிய கிரக மாற்றங்கள்லாம் இருக்குல்ல, அதை பற்றிய சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து உங்கள் ராசிக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல கிரகங்கள் நடக்கக்கூடிய அந்த மாற்றங்கள் பற்றி தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு பலன்கள் என்னங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த புரட்டாசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கவனமாக இருக்கணும் என்பது சில ராசிக்காரங்களுக்கு இருக்குங்க. உங்கள் ராசிக்கு இருக்கா அப்படிங்கிறத வீடியோ பாருங்க. ஆவணி மாதம் நிறைவடைந்து புரட்டாசி மாதம் தொடங்கிருச்சு. இந்த புரட்டாசி மாதத்தில் பல முக்கிய கிரகங்கள் பயிற்சிகளானது நடைபெறுது. மெயினாக கன்னி ராசிக்கு சூரியன் செல்லக்கூடிய மாதமான இந்த புரட்டாசி மாதத்தை கன்னி மாதம், கவன மாதம் என்றெல்லாம் சொல்லலாம். குறிப்பிட்ட சில ராசிக்காரங்க குறித்து ஜோதிடர்கள் சில விரிவான தாள்களை சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்னங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் ஒவ்வொரு ராசிக்கான பலனை ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன்.
ஒவ்வொரு கிரகங்களுமே குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயிற்சி ஆகும். இந்த பயிற்சியானது சில ராசிக்காரங்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரங்களுக்கு அசுப பலன்களையும் கொடுக்கும். ஆக்சுவலி ஆவணி மாதம் முடிந்து புரட்டாசி மாதம் தொடங்கின போது கன்னி ராசியில் சூரியன் வந்திருப்பார். இதுதான் புரட்டாசியில் ஃபஸ்ட்டு நடந்த விஷயம். இந்த டைம் செப்டம்பர் பதினேழாம் தேதி கரெக்டாக புதன்கிழமை ஏகாதசி அன்னைக்கு புரட்டாசியானது தொடங்கி இருக்கு. ஆக்சுவலி அப்படி தொடங்கினது மட்டும் இல்லாமல் இந்த கிரகங்களும் மெயின் காரணமாக அமைஞ்சிருக்கு. சூரியனும் புதனும் இணைந்து இந்த புரட்டாசி மாதத்தில் கன்னி ராசியில் அமர்றாங்க. சுக்கிரனும் கேதுவும் பஞ்சமஸ்தானம் எனக்கூடிய சிம்ம ராசியில் அமர்றாங்க. சனி வக்ரம் பெற்று சனி வக்ர பார்வையால் சூரியனும் புதனும் மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழல் ஏற்படுது. சூரியனால் சனி பாதிக்கப்படக்கூடிய நிலை உருவாகுது. குரு மிதுனத்திலையும் ராகு கும்பத்திலும் அமர்ந்திருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி தான் கிரகங்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. இதில் புதன்றது பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் பெருமாளை குறிக்கோ. புரட்டாசி மாதத்தில் இதனால் பசு மாடுகளுக்கு மீன்களுக்கு அன்னதானம் கொடுப்பது ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் அற்புதமான பலன்களை தரும். அப்புறம் உங்கள் ராசிக்காரங்க சனிக்கிழமை தோறும் விரதம் இருப்பது நன்மை பயக்கும். ஸோ இந்த மாதிரி பரிகாரங்கள் செய்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு நன்மை ஏற்படும். இப்போ உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு பலன்கள் என்னங்கிறத சொல்ல போகிறேன். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஆக்சுவலி ரிஷப ராசியில் பிறந்த உங்களோட நட்சத்திரக்காரங்க ஒவ்வொருவருக்குமே டீப்பாக ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு கார்த்திகை ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்த ரிஷப ராசிக்கு ஷேர் பண்ணுறேன். வாக்கு திறமையும் எழுதுல கோபமும் அடையாத குணமும் கொண்ட உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் நட்சத்திரநாதன் சூரியன் பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கிறாரு. ஸோ காரிய அனுகூலம் உண்டாகும். எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடிக்க தேவையான உதவிகள் கிடைக்கும். சுய நம்பிக்கை அதிகரிக்கும். புத்தி தெளிவு உண்டாகும். எந்த பிரச்சனையும் எதிர்கொள்ளக்கூடிய தைரியம் உண்டாகும். மனதை கவலை கொள்ள செய்த பிரச்சனைகளில் எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்பட்டு சாதகமான பலன் கிடைக்க பெறுவீங்க. இதிலும் கூடுதல் கவனமோடு இருப்பது நல்லது. தொழில் வியாபாரம் முன்னேற்ற பாதையில் செல்லும். சிறப்பாக செயல்பட முடியும் என்ற நம்பிக்கை ஏற்படும். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கப்பெறும். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வாய்ப்புகள் வரும். முக்கிய நபர்களுடைய உதவி கிடைக்கும். குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் தலை தூக்கி செய்யும். எனவே சாதுரியமாக பேசி எதையும் சமாளிப்பது நல்லது. பொதுவான காரியங்களில் ஈடுபடும் போது கவனமாக இருப்பது நல்லது. வாகனங்கள் பயன்படுத்தும் போது எச்சரிக்கை தேவை. பெண்களுக்கு எந்த ஒரு விவகாரத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய மன வலிமை உண்டாகும். எதிலும் கூடுதல் கவனத்தோடு இருப்பது நல்லது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பொறுமை ஏற்படும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு திறமையான பேச்சால் வெற்றி காண்பீங்க.
மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான சிக்கல்கள் குறையும். எதிர்பார்த்த மதிப்பெண் பெற அதிக நேரம் ஒதுக்கி பாடங்கள் படிப்பது நல்லது. நீங்கள் பரிகாரமாக அனுமனுக்கு தீபம் ஏற்ற எதிர்ப்புகள் அகலும். ஸோ இதை மட்டும் மறக்காமல் செய்து பயன்பெறுங்க. நெக்ஸ்ட்டு ரோஹிணியில் பிறந்த ரிஷபராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. எதற்குமே கலக்கமோ அதிர்ச்சியோ அடையாத உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எல்லா வகையிலும் நன்மை உண்டாகும். எதிர்பாராத சம்பவங்களால் இழுபறியாக நின்ற காரியங்கள் நல்ல முடிவுக்கு வரும். வெளியூர் பயணம் செல்ல நேரிடும். உடல் மனதில் உற்சாகம் கிடைக்கும். அவ்வப்போது ஏதாவது தடங்கள் ஏற்பட்டு நீங்கும். தொழில் வியாபாரத்தில் இருப்பவங்க சற்று கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. கடன் பிரச்சனைகள் குறையும். போட்டிகள் நீங்கும். வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். பணியாளர்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். திறமையான செயல்கள் மூலம் பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். எதை பற்றியும் கவலைப்படாமல் நினைத்த காரியத்தை செய்வதில் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கணும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கும். பிள்ளைகளுக்காக பாடுபடுவீங்க. நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில் கௌரவம் கூடும். பெண்களுக்கு இழுப்பறியாக இருந்த பிரச்சனைகள் சாதகமான முடிவு பெறும். மனதில் உற்சாகம் அதிகரிக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு தொழில் சீராக நடக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மேலிடத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். மாணவர்களுக்கு கூடுதல் மதிப்பெண் பெற அதிகமாக படிக்க வேண்டியது இருக்குது. கல்வி தொடர்பான பிரச்சனைகள் குறையும். தேவையான உதவி கிடைக்கும். ஸோ பரிகாரமாக உங்கள் காவல் தெய்வத்தை வழிபட்டிங்கன்னா வர கடன்லாம் தீரும். இதுதான் உங்களுக்கான பரிகாரம். இதை மறக்காமல் செய்திடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதங்களை பிறந்த ரிஷபராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. சாந்தமும் அமைதியும் உடைய உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எதிர்பார்த்த காரிய வெற்றியானது கிடைக்கும். மனதில் தன்னம்பிக்கை கூடும். துணிச்சலாக எதிலும் ஈடுபடுவீங்க. உங்களுடைய எண்ணப்படியே எதையும் செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். மற்றவர்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதில் நாட்டம் செல்லும். கௌரவம் அந்தஸ்து உயரும். வீண் செலவுகள் குறையும். தொழில் வியாபாரத்தில் இருப்பவங்க தங்களுடைய தொழில் விரிவாக்கம் செய்யக்கூடிய முயற்சியில் ஈடுபடணும். அதற்கு தேவையான பண உதவி உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் போட்டிகள் பற்றிய கவலைகள் தோன்றும். சமாளிக்க முயற்சி பண்ணும். பணியாளர்கள் உங்களுடைய திறமையால் அலுவலக பணியை சிறப்பாக செய்வீங்க. புதிய தொடர்புகள் மகிழ்ச்சியை தருவதாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியம் நடைபெறும். மனைவி குழந்தைகளோடு சந்தோஷமாக பொழுத கழிப்பீங்க. ஆன்மீக பணிகளில் நாட்டம் அதிகரிக்கும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். வாகன லாபம் ஏற்படும். தகப்பனாருடன் வீண் வாக்குவாதங்கள் தவிர்ப்பது நல்லது. வெளி தொடர்புகளை எச்சரிக்கை தேவை. பெண்களுக்கு எண்ணப்படி காரியங்கள் செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். செலவுகளை குறைக்க திட்டமிடுவது நல்லது. கௌரவம் உயரும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு தடுமாற்றம் உண்டாகும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு பணவரவு திருப்தி தரும். மாணவர்கள் பாடங்களில் ஏற்படக்கூடிய சந்தேகங்களை அவ்வப்போது போக்குவது நல்லது.
பரிகாரமாக நரசிம்மரை வழிபாடு செய்துங்க, புத்தி பலம் பெறும். ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கு இதுதான் பலன். ஸோ நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன் கிடைக்குமோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க, தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இதே போல் புதிய தகவல்களை நம்ம சேனலில் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் இந்த ஒரு வீடியோவையும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்க பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களும் இந்த தாள்களை பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.